எல்லாருக்கும் வணக்கம். உழவன் தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட முதல் பதிவுல சமூக ஊடகங்கள் வலைதளங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். நம்ம சமூகத்துல நிறைய கட்டுமானங்கள் கட்டமைப்புகள் இருக்குங்க. அதுல எல்லாராலையும் எல்லா இடத்துக்குமே கொண்டு போய் எளிமையா போய் சேர்ந்து பாத்திர முடியாது. ஆனா இந்த சமூக ஊடகங்கள் வலைதளங்கள் மூலமா நம்முடைய கருத்துக்களை மிக எளிமையாக பல கட்டுமானங்கள் உள்ள இந்த சமூகத்துக்கு மத்தியில ஊடுருவி செல்ல வச்சிடலாம். அவ்வளவு வலிமை வந்து இந்த சமூக ஊடகங்களுக்கு இருக்குங்க. இப்படியான சமூகத்துக்குள்ள யாராலையுமே பார்க்க முடியாத மிக கடுமையான சூழல்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட குரல்கள்லாம் வந்து இருக்குங்க. அந்த ஒடுக்கப்பட்ட குரல்களுக்கு கூட ஒரு ஒளி வீசக்கூடிய கருவிகளா இந்த சமூக ஊடகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த சமூக ஊடகத்துக்குள்ள அறிவை வளர்க்கக்கூடிய அருமையான அற்புதமான பல விஷயங்கள் காத்து கொட்டி கிடக்குங்க நமக்காக. ஆனா அதனுடைய எதிர்ப்புறத்துல அறிவுக்கு ஒப்புமையே இல்லாத சில விஷயங்களும் இருக்குங்க. எடுத்துக்காட்டா சமீபத்துல என்னுடைய மாணவர் ஒருத்தர் அவருடைய யூடியூப் தளத்துல இந்த சோசியல் நெட்வொர்க்ல தவறாக எப்படி செய்திகள் வந்து பரவுது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா அவரு ஒரு சின்ன பையன், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையன் செய்யக்கூடிய செயல்கள் அது வந்து எந்த விதத்திலையுமே அறிவுக்கு ஒப்புமை இல்லாத செயல்களா இருக்கு. அது வந்து சமுதாயத்துக்குள்ள ஊடுருவி ஒரு எதிர்மறையான எண்ணங்களை இளம் பிராயத்துல இருக்கவங்க மனசுல போய் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டன பதிவு மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாருங்க. அந்த சிறுவனுடைய தளத்துல போய் பார்த்தா அதுல என்ன இருக்குன்னா, நீங்க கேட்டீங்க நான் வந்து அதை பண்றேன், எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன கேட்குறாங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவன் நீங்க வந்து என்னை வந்து உப்புல முட்டி போட சொன்னீங்க அடிக்கிற வெயில்ல ரோட்ல, அதனால நான் வந்து அதை பண்றேன். என்னை வந்து கிணத்துக்கு மேல இருந்து குதிக்க சொன்னீங்க, அதனால குதிக்கிறேன். என்னை வந்து ஆக்சிடென்ட் ஆகி கட்டு போட்ட மாதிரி நடிக்க சொன்னீங்க, அதனால நான் பண்றேன். நீங்க கேட்டீங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்றாங்க. சின்ன பையன் தான். இது போன்ற சில சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செயல்பாடுகள் வந்து அறிவுக்கு எந்த விதத்திலையுமே ஒப்புமை இல்லாத செயல்களா இருக்குங்க. அறிவுக்கு நம்ம எங்கெங்க விளக்கம் எடுக்கிறோம்? திருவள்ளுவர் சொன்னதுதாங்க நம்ம சொல்றோம். மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றோம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் இல்ல எப்பொருள் எத்தன்மை ஆயினும் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு ஆய்ந்து அறிகிறது தான் அறிவு அப்படின்னு சொல்றோங்க. இதுல இந்த மாதிரி இந்த செயல்பாடுகள் எல்லாமே சமூகத்துல போய் ஊடுருவி ஒரு அறிவுக்கு ஒப்புமை இல்லாத ஒரு செய்திகளை வந்து பரப்புறது சமூகத்துல அறிவை மட்டுப்படுத்த செய்யுமா இல்ல வளர்க்க செய்யுமா அப்படின்றத பார்க்கிறவங்களும் சமூக ஊடகங்கள்ல பங்கெடுத்துக்கிறவங்களும் தாங்க இந்த முடிவு எடுக்கணும். நம்ம வந்து இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்தி ஏழாம் அறிவை நோக்கி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் கூட அந்த ஆறாம் அறிவுல இருந்து ஐந்தாம் அறிவுக்கு கீழே இறங்கி வந்துவிடக்கூடாதுங்க. நம்ம வந்து ஐந்தறிவு ஜந்துக்களா மாறிவிடக்கூடாது. ஐந்தறிவு படைத்த மிருகங்களே அதனுடைய அறிவுக்கு ஏற்ப அதுக்கு எது சரின்னு படுதோ அதனுடைய அறிவுக்கு அதை மட்டும்தாங்க பண்ணும். அதுக்கு மேல அது எதையும் பண்ணாது, அதற்கு கீழேயும் எதையுமே பண்ணாது. ஆக சமூக ஊடகங்களை பார்க்கிற, பயன்படுத்துற, பங்கேற்கிற எல்லாரும் அறிவுக்கு அர்த்தம் சொல்லாத எந்த செயல்களையும் ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொல்றோங்க. இதைத்தான் இன்னைக்கு பேசணும்னு நினைச்சோம். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தா எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.